அம்மேலரா ரெண்டு பணிக மாதிரி திருப்ப ரோடு நாட்களில் திங்கடா வெளியே மூலம் அப்படின் எமாராது வைஜாச்சாரா மெடிக்கல் கேம் ஏட்டு ரெசா மாதா டெரெக்ட்டு ஆடு

கவுண்டர்ச்சுதான் ஏடிக்கல் கேம்மா எந்த மாதிரி வச்சேன் நான் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ் செய்யணும் ஐயேன்ற ஒட ஐயேன்ற ஒரு டையன்ரா ಮುಂದೆ தரா சூஸ் பண்ணுறேன் ஆவே என்ன நிர்வாகம் கட்ட கரணம் ஏடு போल्ले போனா யா ஐயேன்ற ஒட ஐயேன்றலாம் அப்படியே கொடுத்துடுச்சு ஆவே உள்ளே ஏனௌன்ஸ் చేసుకొனானார் ஆடு ஆயிடுறதுக்கு காரணம் வந்து காமராஜர் அடிக்குது